உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இப்படி கொடுக்குறேன்னு சொன்னதை கொடுக்காதது தப்பு. கொடுக்க வேணாம், எங்க அண்ணன் தளபதி கொடுக்கறத எடுக்காம இருக்கிறான்னா அதையும் எடுக்கிற வேலையும் செய்யறது. இதுக்கு பேரு திருட்டு வேலையா இல்லையாம்மா? இதுதான் தாயே நான் மேடை போட்டு பேசினேன் தாயே. இந்த உட்காந்துக்கிறாருல எங்கள் அண்ணன் பொதுச் செயலாளர், இவர் தான் என்னை கட்சி விட்டு நீக்கிட்டார். இதை தான் உண்மையை மட்டும்தாம்மா பேசினேன். ரெண்டரை மாதம் ஜெயிலில் இருந்தம்மா. ஆனால் மறுபடியும் மனசு இறங்கி என்னை சேர்த்துட்டார். இதுதான் திமுக. பாருங்க, ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ ஒருவன் தவறாக பேசிவிட்டான் என்று உள்மனசு சொன்னால் எவனாக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லிய கட்சி, அதன்படி நடவடிக்கை எடுத்த கட்சி. அதற்கு பின்னால் நான் போய் இருந்தேன்.
ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். பேசுவார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, பேரு பெத்த பேரு. ஆனால் அவர் சொன்னார், அவர் நான் கட்சி விட்டு நீக்கணும்னு. இன்னைக்கு இப்போ நீக்கணும். காரணம், ஒரு எதிர்கட்சியில வேட்பாளரை நிற்கிறவனை கசடு கை என்று பேசுவது கண்ணியமாகாது. அவர்கள் கட்சியில் அவர்கள் நிற்கிறார்கள், நம்முடைய கட்சியிலே நாம் நிற்கிறோம். நம்முடைய கொள்கையை நாம் சொல்ல வேண்டுமே தவிர இன்னொருத்தனை இழித்தும் படித்தும் பேசுவது கழகத்துக்கு உகந்ததல்ல. தம்பி இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்திலும் இப்படி எதிர்த்து நிற்பவர்களை தகாத வார்த்தையால் அர்ச்சிக்க கூடாது என்று உரிமையோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு மட்டுமல்ல, பேசுகிற எல்லோருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையிலே நான் தெரிவித்துக் கொள்ள என்ற கருத்தாகும்.